ஒரு நாள் பள்ளியை விட்டு தொழுது வெளியே வருகிற அந்த வழியில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்து விட்டார். எதற்காக வேண்டி அமர்கிறார்? எதற்காக வேண்டி அமர்கிறார்? தன்னுடைய பேச்சின் மூலமாக யாரிடத்திலாவது ஒரு 2 வார்த்தை 3 வார்த்தை பேசி என்னுடைய பேச்சின் மூலமாக ஏன் அபூ ஹுரைராவே ரொம்ப தளர்ந்து போய் பேசுகிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்டு அவர்களாக கண்டறிந்து என்னை அழைத்துக் கொண்டு போய் ஏதாவது உண்ணத் தர வேண்டும் என்பதற்காக வேண்டி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கட்டத்தில் தொழுகை முடிந்து பள்ளியை விட்டு வெளியே செல்கிற இடத்திலே அமர்ந்து கொண்டாராம். முதல் முதலில் பள்ளியில இருந்து வெளியே வந்தவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களிடத்திலே பேச்சு கொடுக்க வேண்டுமே, வெறுமனே பேச்சு எப்படி கொடுப்பது? உடனே திருக்குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை எடுத்து சொல்லி இந்த ஆயத்தை குறித்து நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று சொன்னாராம். அவர் சொன்ன நோக்கத்தை புரியாமல் அவர் ஏதோ ஒரு பதில்களை சொல்லிவிட்டு சென்றார் என்று ஹதீசுகளிலே பார்க்கிறோம். திரும்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்தாராம். அவரிடத்திலும் ஒரு ஆயத்தை சொல்லி விளக்கம் கேட்டாராம். விளக்கம் கேட்பதனுடைய முக்கியமல்ல, அந்த பேச்சினுடைய அந்த தளர்ச்சியை பார்த்து ஏன் இப்படி இருக்கிறீர்கள், நீங்கள் உண்டு என் பல நாள் ஆனது போல் தெரிகிறதே, பசியா என்று யாராவது கேட்டு நம்மை அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி பேசுகிறார் ஒரு வசனங்களை சொல்லி. உமர் அவர்களும் அதை புரிந்து கொள்ளவில்லை. வேறு வேறு 2-3 சஹாபாக்களும் அதை புரிந்து கொள்ளவில்லை. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துக் கொண்டே இருக்கிறார். அபூ ஹுரைராவே என்று அழைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரை இதோ வந்து விட்டேன் என்றார். உடனடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்து அவருடைய தேவையை உணர்ந்து நேரடியாக தன்னுடைய வீட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து சென்றாராம். ஆயிஷா இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார், உண்பதற்கு ஏதாவது உணவு உண்டுமா என்று. பால் இருக்கிறது யார் ரசூலல்லாஹ், நமக்கு உண்பதற்கு பால் வந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைராவே என்று அழைத்தார். என்ன யார் ரசூலல்லாஹ்? அவரும் பார்க்கிறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே பால் வைத்திருப்பதை பார்க்கிறார். அவருக்கு ஒரு சந்தோஷம், எப்படியாயினும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பசியை இன்றைக்கு போக்கி விடுவார் என்று. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் போய் அந்த திண்ணை தோழர்கள் எல்லாம் அழைத்து வாருங்கள் என்று சொன்னாராம். அப்பொழுது அபூ ஹுரைரா, அந்த புகாரிலே நீங்கள் பார்க்க வேண்டும், அபூ ஹுரைரா அவர்கள் நினைத்தாராம், இருப்பதோ ஒரு கிளாஸ் பால், நான் குடித்தால் என்னுடைய பசி தீர்ந்திருக்கும், அல்லாஹ்வுடைய தூதர் எல்லோரையும் அழைத்து சொல்கிறாரே, எல்லோரும் குடித்தால் எனக்கு எப்படி கிடைக்கும் என்று அவர் ஒரு சங்கடமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும் அப்படியே சொல்கிறார். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ் ஏதோ ஒரு நன்மைத்தான் வைத்திருப்பான் என்று சொல்லி நான் திண்ணை தோழர்கள் எல்லோரையும் அழைத்தேன். இனி எல்லோரும் வந்தார்கள். வந்தவுடனே எல்லோரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர வைத்தார்கள். அபூ ஹுரைராவுடைய கையிலே அந்த பாலை கொடுத்தார்கள். பாலை வாங்கி அவர் குடிக்க போகிறார் அவசர அவசரமாக. நீங்கள் குடிக்க வேண்டாம், நீங்கள் முதலில் அவருக்கு கொடுங்கள் என்கிறார். அட முதல் முதல்ல நாம குடிச்சாலாவது நம்முடைய பசி போயிருக்கும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட குடிக்க சொல்றாரே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா நன்மையை வைத்திருப்பான் என்று அவர் குடித்தார். அவர் குடிக்கிறார், குடித்துக் கொண்டே இருக்கிறார். போதும் போதும் என்று சொல்கிற அளவுக்கு அவர் குடிக்கிறார். குடித்து விட்டீர்களா? அபூ ஹுரைராவே அந்த டம்ளரை வாங்குங்கள். வாங்குகிறார். அபூ ஹுரைரா சொல்கிறார், வாங்கி பார்க்கிறேன், கொடுத்ததை போலவே அந்த பாலுடைய அளவு இருக்கிறது. மீண்டும் அவருக்கு கொடுங்கள், அவருக்கு கொடுங்கள், அவருக்கு கொடுங்கள் என்று எல்லோரும் குடித்து இறுதியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, இன்னும் வேறு யாராவது உண்டா? இல்லை யார சொல்லுதா, நீங்களும் நானும் மட்டும் தான் இருக்கிறோம். இன்னும் வேற எங்க வேற யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு வரான், அவருக்கு ஒரு பயம். இல்லை யார சொல்லுதா, நீங்களும் நானும் மட்டும் தான் இருக்கிறோம். அப்படியா, இனி நீங்கள் குடிங்கள் என்று சொல்லப்பட்டேன். குடித்தார். இந்தாங்க யார சொல்லுதா, இன்னும் குடிங்கள். இரண்டாவது முறை குடித்தார், மூன்றாவது முறை குடித்தார். ஹதீஸுடைய கடைசி வரியை நீங்கள் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வே சத்தியமாக யார சொல்லலா, இனி என்னால் குடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே கொடுக்க அல்லாஹ்வுடைய தூதரும் அதை வாங்கி வயிறு நிறைய அருந்தினார்.